அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ராம ராஜ்யத்தின் தர்ம பரிபாலனம் படித்தேன், ரசித்தேன், பகர்கிறேன். ராவணவதம் முடிந்து ராமர் அயோத்தி வந்து ஆட்சியை ஆரம்பிக்கிறார். மந்திரி சுமந்திரரை கூப்பிட்டு மக்கள் நலத்திட்டத்துக்காக நிதியெல்லாம் நிறையா இருக்கா அப்படின்னு கேட்டார். சுமந்திரர், உங்கள் பரதன் எந்நேரமும் ராம தியானத்திலேயே இருந்ததுனால மக்கள்கிட்ட வரி வாங்கலை, அதனால் அங்கே கருவூலம் சும்மா தான் இருக்குது, நிதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே லக்ஷ்மணனை கூப்பிட்டு என்னன்னு ஐடியா கேட்டார் ராமர். ராமர் லக்ஷ்மணர் எல்லாரும் கூடி சேர்ந்து என்ன செய்யலாம், ஏது செய்யலாம், அப்போது வரி வாங்காது தானே, இப்போது பரங்கிக்காய் அளவு மக்கள்கிட்ட வரி கொண்டு வந்து செலுத்தணும் அப்படி சொல்லுமோ அப்படின்னு சொன்னான். சரி, ஒரு மனதாக சரின்ட்டு அப்போது கடவுள்கிட்ட உத்தரவு வாங்கிக்கிடுவோன்னு சொல்லி கோவிலுக்கு போய் ஒப்புதல் கேட்டாங்க. அங்கே உள்ள தர்ம தேவதை நல்லா தாராளமாக வாங்குங்க, நானே கூட இருந்து அந்த காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சு தாரேன் அப்படின்னு சொல்லிருச்சு. சரின்னு சந்தோஷமாக வந்து அப்புறம் மக்களுக்கு தெரிவிக்கணும்ல நியூஸை, ஒவ்வொருவரும் பரங்கிக்காய் அளவு வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தண்டோரா கொடுக்காங்க. கொடுத்துட்டு மக்கள் என்ன பேசிக்கிறாங்க தெரியணுமில்ல அரசனுக்கு. உடனே ஆளுகளை அனுப்பி மக்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னு விட்டப்போ ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிறாங்க, நம்ம யானை அளவு வரி செலுத்தணும், மன்னர் வந்து பரங்கிக்காய் அளவு தான் கேட்குறாரு, இது நமக்கு செய்த புண்ணியம், இது மலையளவு பாவம் செஞ்சுட்டு சும்மா ஒரு தேங்காயை கடவுளுக்கு உடைச்ச மாதிரி இது அப்படின்னு சொல்லி மன்னனை பெருமையாக தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஒரு மனதாக வீதியில் தராசு வைக்கப்பட்டது. ஒவ்வொருவரும் வந்து பரங்கிக்காய் அளவு தங்கத்தை கொடுக்கணும், தராசில் வைக்கணும் அப்படின்னு நடு வீதியில் தராசு வைக்கப்பட்டது. ஒவ்வொருத்தராக வந்து வந்து நான் தங்கத்தை வைக்கிறாங்க. அதில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. என்னன்னா, ஒரு ஆள் கொஞ்சம் வச்சா முள் நேரம் வந்துடுது, ஒரு ஆள் அதிகமாக வைக்க வைக்க நேரம் வர மாட்டேங்குது. என்ன ராமர் பார்த்தாரு, என்ன இது அதிசயமாக இருக்குது, ஏதோ சூழ்ச்சி நடக்குதா அப்படின்னு லட்சுமணனை ஒரு பார்வை பார்த்தாரு. அப்போதான் லக்ஷ்மணன் சொன்னார், தர்ம தேவதை நிர்ணயிக்குது, நான் முன்னின்று நடத்தி வைக்கேன்னு சொன்னதில்லை, இப்போ தர்ம தேவதையே அது முன்னின்று இவங்க இவ்வளவு வரி செலுத்தணும் அப்படின்னு அதுவே இது பண்ணி இந்த காரியம் நடக்குது அப்படின்னு சொன்னானா லக்ஷ்மணன். அப்போ தான் அந்த முள்ளுக்கு பக்கத்தில், தராசில் முள்ளுக்கு பக்கத்தில் இருந்து அனுமன் சைங்கன்னு குதிச்சிருக்காரு. குதித்து ராமரை வணங்கி, உங்கள் ஒப்புதல் இல்லாமல் நான் இந்த இது செஞ்சேன், மன்னிச்சிடுங்க அப்படி சொன்னார். அப்போ அதான் தர்ம தேவதை நிர்ணயிக்குது, இந்த ஆள் இவ்வளவு வரி செலுத்தணும் அப்படின்னு சொல்லும். அந்த அனுமார் வந்து அந்த முள்ளை சரி பண்ணுறார். தர்ம தேவதையின் உத்தரவு பேரில் அது ஆஞ்சநேயர் அந்த இதை செய்கிறார். வந்து குதிச்சார். அப்போது தவறு ஏதும் நடக்கவில்லை, தர்மந்தான் எப்பயும் வெல்லும் அப்படின்னு ராமர் சொல்லிட்டார். அதுதான் ராம ராஜ்யத்தின் தர்ம பரிபாலனம். அடுத்து ராமர்கிட்ட ஒரு மூணு சிறப்பு, அது வாக்கு தவம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு இருக்கான் வாக்கு தவம் அப்படின்னு.
பூர்வ பாஷி ஒன்று அப்படின்னா என்னன்னா, இளவரசராய் இருந்தாலும் சக்கரவர்த்தியாக இருக்கிறதுனால தன்னை அண்டி வந்தவங்கள் மேலே அன்போட மதித்து பழகியிருக்கார். ஆணவம் சிறிதும் இல்லாமல். அதனால் அவர் பூர்வ பாஷி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது மித பாஷி அப்படின்னா என்ன? எவ்வளோ பெரிய கூட்டத்தில் இவர் பேச்சை கேட்குறதுக்கு எல்லாம் ஆவலாக இருந்தாலும் இவர் பேச வந்த இதை ஷார்ட்டாக ஸ்வீட்டாக பேசுவார், வளவளா அப்படின்னு பேச மாட்டார். அதனால் அது மித பாஷி. அப்புறம் ஹித, மூணாவதாக ஹித பாஷி அப்படின்னா என்ன? விபீஷணன், அந்த சுக்ரீவன், இவங்களுக்கெல்லாம் ரா இவங்களையெல்லாம் ராஜாவாக ஆக்கி பொறுப்பாக ஒப்படைச்சார். அதனால் இது இவர் ஹித பாஷி அப்படின்னு. அதான் வாக்குத்தவம். வாக்கு அப்படி சுத்தமாக இருந்திருக்கு. ஆணவம் அகங்காரம் எதுவும் கிடையாது. சிறந்த பேச்சாளர் அப்படின்னு எடுத்தோம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அது சொல்லுது. ஒரு நடிகனை பார்த்தோன்னா படத்தில் பார்க்குறோம், இயற்கையான இதை பார்க்க முடியாது. அது மாதிரி நன்றி நேயர்களே.